T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material plus test batch எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து Tamil medium and English medium ரெண்டுலையுமே சேர்ந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். நம்ம கிட்ட படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் கவனத்துக்கு, ஓகேவா? நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கீங்க, எல்லா பாடத்துக்குமே வந்து காமனானது. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா சிலபஸ் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். நம்ம அகாடமி குரூப்பில் அந்தந்த மேஜர் குரூப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நியூ சிலபஸ்க்கான Tamil medium syllabus and English medium syllabus வந்து அவைலபிளாக இருக்கும். மரபியல் அப்படிங்கிற டாபிக் இருக்குது அப்படின்னா ஸ்கூல் புக்கில் என்ன என்ன டேட்டா இருக்குது, யூஜி புக்கில் என்ன டேட்டா இருக்குது, பிஜி புக்கில் என்ன டேட்டா இருக்குது, ரெஃபரன்ஸ் புக்கில் என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிக்கும்போது மட்டும்தான் ஒரு டேட்டா வந்து நமக்கு நல்ல லேர்னிங் ஆகும். ஆகஸ்ட் மாதம் வந்து அறிவிப்பை வெளியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க டிஆர்பி. ஆனால் நமக்கு நவம்பர் மாதம் வந்து எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படி பார்க்கும்போது அறுபது நாட்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது ஆகஸ்ட்டு ப்ளஸ் நவம்பர் இடைப்பட்ட காலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அறுபது நாட்கள் இருக்குது. இந்த அறுபது நாட்களில் அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமா தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே அடிப்படை, அதுக்கு எந்த விதமான மெட்டீரியலுமே வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண மாட்டோம். பட் ப்ரைம் டெஸ்ட் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே அந்தந்த குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, டிஆர்பி நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material plus test batch எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து Tamil medium and English medium ரெண்டுலையுமே சேர்ந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இதில் நம்ம கிட்ட படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் கவனத்துக்கு, ஓகேவா? நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கீங்க, எல்லா பாடத்துக்குமே வந்து காமனானது. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா சிலபஸ் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். நம்ம அகாடமி குரூப்பில் அந்தந்த மேஜர் குரூப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நியூ சிலபஸ்க்கான Tamil medium syllabus and English medium syllabus வந்து அவைலபிளாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது சிலபஸை பிரிண்ட் அவுட் போட்டு கையில் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நிறைய பேர் வந்து சிலபஸ் பார்க்காம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பா பார்க்காம டைரெக்டாக வந்து நீங்கள் டிகிரி லெவல் படிச்சீங்க அப்படின்னா கதைக்காகாது. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம என்ன படிக்கணும், எதை படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது மட்டும்தான் ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் எவ்வளோ டஃப்பாக கேட்டிருக்காங்க, அந்த கொஸ்டினில் நமக்கு ஏதாவது ஆன்சர் தெரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாமில் வந்து கொஸ்டின் ஈஸியாக கேட்பாங்க, டஃப்பாக கேட்பாங்க, அது வந்து வேறு விஷயம். பட் வரக்கூடிய எக்ஸாமில் வந்து கொஸ்டின் டஃப்பாக கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன் கொடுக்கணும், எந்த அளவுக்கு எஃபர்ட் போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் ஐடியா இதில் கிடைக்கும் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் கிடைக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே வந்து பொதுவானது. சிலபஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம குரூப்பில் அந்தந்த பாடத்துக்கான குரூப்பில் வந்து சிலபஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குது, அதை மஸ்ட் நீங்கள் பார்க்கணும். ஓகேவா? ஆல்ரெடி புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து அதை ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து பேசிக்கான டேட்டாவே வந்து பார்க்காம எடுத்த உடனே வந்து நான் பிஜி டிஆர்பி படிக்கேன், எனக்கு பிஜி புக்கு மட்டும்தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. அப்படி எதுவுமே கிடையாது. ஒரு எக்ஸாம் நம்ம அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து அஞ்சு மூணு வருஷம் வந்து வேலை பார்க்குறதோ, ஒரு ப்ரைவேட் காலேஜில் வந்து ரெண்டு மூணு வருஷம் லெக்சராக வேலை பார்க்குறதோ வந்து மேட்ரு கிடையாது. ஏன்னா யார் வேணால் குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா யார் வேணால் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம கேதர் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு போட்டித் தேர்வு பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டெம்பரவரியாக மூணு வருஷம் வேலை பார்த்துட்டு இருக்கேன், ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து பர்மனெண்ட்டாக வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இதெல்லாம் வந்து மேட்ரு கிடையாது. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அங்கே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து போடப்பட கிடையாது. நீங்கள் பிஜி டிஆர்பி எக்ஸாமில் நூற்றி ஐம்பதுக்கு எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். ஓகே, ஸோ இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மேட்ரு கிடையாது, நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்கு தான் வந்து மேட்ரு. ஓகேவா? அப்படி பார்க்கும்போது நீங்கள் என்ன பாடமோ, ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் பாடம் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் பாடம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா எல்லாருக்குமே வந்து எல்லாமே தெரியாது. இப்போ இரு இப்போ இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் நிறைய அப்டேட் இருக்குது. நிறைய பேர் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து நீங்கள் எம்ஐ பிஎட் படிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற சிலபஸே வந்து பேட்டர்னே வந்து வேறு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடாப்ட் ஆகி படிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். பேசிக் நீங்கள் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு டெஸ்ட் வந்து போட்டு பாருங்க. ஏன்னா பேசிக்கை நம்ம படிக்கும்போது மட்டும்தான், கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா டிகிரி லெவல் வந்து எப்படி படிக்கணும், பட்டப்படிப்பு தரத்தில் நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ ஒரு சிலபஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சிலபஸை நம்ம எடுத்தோம் அப்படின்னா யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே நம்ம வந்து மேட்ச் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். சும்மா எடுத்த உடனே வந்து கண்டமணி வந்து பேஜ் டு பேஜ் வந்து படிக்காமல் சிலபஸில் இப்போ சுவாலஜியில் வந்து மரபியல் அப்படிங்கிற டாபிக் இருக்குது அப்படின்னா ஸ்கூல் புக்கில் என்ன என்ன டேட்டா இருக்குது, யூஜி புக்கில் என்ன டேட்டா இருக்குது, பிஜி புக்கில் என்ன டேட்டா இருக்குது, ரெஃபரன்ஸ் புக்கில் என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிக்கும்போது மட்டும்தான் ஒரு டேட்டா வந்து நமக்கு நல்ல லேர்னிங் ஆகும். அதை விட்டுட்டு எடுத்த உடனே வந்து நம்ம ஒரு ரெஃபரன்ஸ் புக்கையோ பிஜி புக்கையோ பார்த்தோம் அப்படின்னா அடுத்து நம்ம யூஜி அண்டு பேசிக்கில் வந்து என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியாது. அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வு பொறுத்த மட்டும் ஒரு டாபிக் கொடுக்காங்க அப்படின்னா அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட கொஸ்டின் எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்கலாம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணணும். அப்படி பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நீங்கள் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? இது வந்து நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய எல்லா டீச்சர்ஸுமே வந்து நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? சும்மா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் சிலபஸ் வைஸ் நம்ம பார்க்கமா, படிச்சுக்கிட்டு இருக்கோமா, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறோமா, அதை மட்டும் பாருங்கள். உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் பார்க்குற பட்சத்தில் மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர அந்த அகாடமி இப்படி பண்ணுறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி படிச்சுட்டு இருக்கான், இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் இப்படி படிச்சுட்டு இருக்கான், இவங்க வந்து இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் சுற்றி இருக்கிறவங்கள பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வேலையை வந்து நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஸோ உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நிறைய பேர் கேட்ட விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, சார் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ நான் சம்மர் ஹாலிடேஸில் இருக்கேன், நான் இப்போ ஃபேமிலியோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் நான் படிப்பேன், டெஸ்ட்லாம் போட்டு பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் நீங்கள் முழுமையாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு டாபிக் படிச்சிருக்கோம், ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்கோம், இந்த டாபிக்ல இருந்து தான் கொஸ்டின் கேட்காங்க, ஒரு ஐ ஐம்பது கொஸ்டின் கேட்காங்க அப்படின்னா அந்த ஐம்பது கொஸ்டினுக்கு நம்ம எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறோம்? ஐம்பதுக்கு ஐம்பது நீங்கள் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா படிச்சிருக்கீங்க. ஐம்பதுக்கு ஒரு முப்பத்தெட்டு, இருபத்தெட்டு, ஒரு நாற்பத்தஞ்சு மார்க் எடுக்கீங்க அப்படின்னா ஓகே ஃபைன். ஆனால் எதனால மார்க் குறையுது? நம்ம நல்லா தான் படிச்சிருக்கோம், கொஸ்டின் வந்து அந்த டாபிக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க, ஏன் மார்க் குறையுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ரியலைஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா பிஜி டிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து படிக்க தான் செய்வாங்க. ஆனால் யாரெல்லாம் வந்து ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணி வேலைக்கு போகிறாங்க. அதனால டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு வந்து ஏன் இம்பார்ட்டன்ஸ்? இப்போ நம்ம பிஜி டிஆர்பி எக்ஸாமில் நூற்றி ஐம்பது வினாக்களை மூணு மணி நேரத்தில் நம்ம வந்து அட்டன் அட்டன் பண்ண போகிறோம். அப்படி இருக்கும்போது நூற்றி பத்து வினாக்கள் வந்து மேஜர் கொஸ்டின்ஸ், முப்பது வினாக்கள் கல்வி உளவியல், பத்து வினாக்கள் பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள். அப்படி இருக்கும்போது நூற்றி ஐம்பது வினாக்களை நம்ம த்ரீ ஹவர்ஸில் வந்து கவனமாக வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு கொஸ்டின் ஈஸியாக இருக்கும், இன்னொரு கொஸ்டின் டஃப்பாக இருக்கும், இன்னொரு கொஸ்டின் வந்து நம்ம படித்த மாதிரி இருக்கும், இதுவா அதுவா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பம். அப்படி இருக்கும்போது அந்த நூற்றி ஐம்பது கொஸ்டினை அந்த த்ரீ ஹவர்ஸில் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், டைம் மேனேஜ்மெண்ட்டை வந்து நம்ம எப்படி சரியாக பயன்படுத்த போகிறோம், அது வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் கிடைக்கும். இப்போ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து பேசிக்கான கொஸ்டின் தான். அதாவது சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள கொஸ்டின்ஸு, பாடத்து கொஸ்டின்ஸு, அது மட்டும் இல்லாமல் சிலபஸ் வைஸ் வந்து அடிப்படையான வினாக்கள் வந்து அங்கே வந்து இருக்கும். அப்போ அதையே வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படியே அட்டன் பண்ணாலுமே எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி படிக்காமல் சும்மா கேஷ் சும்மா நார்மலாக அட்டன் பண்ணுவாங்க. ஐம்பதுக்கு ஒரு இருபத்தெட்டு, இருபத்தஞ்சு இந்த மாதிரி எடுக்க எடுக்கும்போது ஆக்சுவலாக வந்து போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நம்ம எந்த டாப்பிக்கை படிக்காமல் போகிறோமோ, எதை குவைட் பண்ணிட்டு போகிறோமோ அந்த டாப்பிக்ல இருந்து தான் நம்ம கண்ணு முன்னாடி அந்த கொஸ்டின் வந்து கேட்பாங்க. நம்ம படிச்சுட்டு போகிறது கம்மியாக இருக்கும், பட் நம்ம படிக்காமல் விட்டுட்டு ஒதுக்கி போகிறது வந்து நம்ம கண்ணு முன்னாடி இருக்கும். அப்போ நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இது நம்ம படிச்சிருக்கலாம், ஏன் நம்ம வந்து குவைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். பட் அதுக்கப்புறமா ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது, ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா படிக்கும் போதே சிலபஸ் வைஸ், சிலபஸில் இருக்கக்கூடிய யூனிட் வைஸ், யூனிட்ல இருக்கக்கூடிய அந்த சப்டாபிக் எல்லாமே எதையுமே மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே ப்ராப்பராக யார் படிக்காங்களோ அவங்க தான் வந்து நல்ல மார்க்கு எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி த்ரீ ஹவர்ஸில் நூற்றி ஐம்பது வினாக்களை யார் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து இங்கே சக்ஸஸாக பாஸ் பண்ணுறாங்க. அதனால நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில், இது வரைக்கும் எப்படியோ, பட் இனி வரக்கூடிய நாட்களில் வைக்கிற எல்லா டெஸ்ட்டுமே வந்து ஓஎம்ஆர் சீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
நீங்கள் வீட்டில் இருந்தால் எழுத போகிறீங்க, உங்களுக்குன்னு சொல்லி மனசாட்சி இருக்குது. அந்த மனசாட்சி படி ஓஎம்ஆர் பிரிண்ட் அவுட் போட்டு இப்போ ஐம்பது கொஸ்டின் இருக்குது அப்படின்னா ஐம்பது கொஸ்டினுக்கு ஒரு ஆஃப் அன் அவர் வச்சுக்கோங்க. ஆஃப் அன் அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓகே தான். பட் இருந்தாலுமே அந்த ஆஃப் அன் ஹவரில் அந்த ஐம்பது கொஸ்டினை நம்ம எப்படி செட் பண்ணுறோம், மிஸ்டேக் ஏதாவது வருதா அப்படிங்கிற மாதிரி டைம் செட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இது வந்து டெஸ்ட்டுக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து எல்லாமே தெரியாது. எனக்கு தெரியாத விஷயம் உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாத விஷயம் எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு ஒரு ஆணவத்தோட தலக்கணத்தோட இல்லாமல் எல்லாமே தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் இந்த பிஜிடிஆர்பி சிலபஸ் வைஸ் வந்து நம்ம அடாப்ட் ஆகி படிக்கும்போது மட்டும்தான் எல்லாமே வந்து முழுமையாக இருக்கும். அப்படி இல்லை எனக்கு எல்லாமே தெரியும் நான் தான் எல்லாம் அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா ப்ரீவியஸ் எக்ஸாமில் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் சொல்கிறது எதுவுமே நான் வந்து ஒபே பண்ண மாட்டேன், நான் தான் எல்லாம் அப்படின்னு சொன்னவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணலை. ஏன்னா பண்ணவும் மாட்டாங்க. எல்லாமே தெரியும் அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமில் வந்து எல்லாமே தெரிஞ்ச கொஸ்டின் வந்து நமக்கு வந்து கேட்க மாட்டாங்க. ஆக்சுவலாக வந்து நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்கா அப்படின்னா ஒரு எண்பது வினாக்கள் ஒரு தொண்ணூறு வினாக்கள் வந்து நமக்கு நல்லா தெரியும். அதுவுமே வந்து நம்ம நல்லா படிச்சிருந்து ரிவிஷன் பண்ணியிருந்தா மட்டும்தான் அந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து ஸ்கூலில் ஒரு அஞ்சு வருஷம் ஒரு ஒர்க் பண்ணினேன், காலேஜில் வந்து அஞ்சு அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா எக்ஸ்பி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் காலேஜில் ஒரு கிளாஸை நம்ம எப்படி கண்ட்ரோலாக வச்சுக்கிறோம், ஒரு நல்லா படிக்கிற பையன், ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஒரு ஒஸ்ட்டு ஸ்டூடெண்ட் இருக்காங்க அப்படின்னா எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறோம், ஒரு லெசனை ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் மத்தியில் நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோம், அதுதான் வந்து கிடைக்குமே தவிர போட்டித் தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உதவாது. ஓகே, மேபி நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க, ஒரு பாய்ஸ் ஸ்கூலுக்கோ ஒரு கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கோ கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கோ நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆகிறீங்க அப்படின்னா அந்த டைமில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம எப்படி ஒரு கிளாஸை வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ பாயிண்ட் is எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணவம் இல்லாமல் தலக்கணம் இல்லாமல் பொறுமையாக பாடத்திட்டத்தின் அடிப்படையில் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், ஆகஸ்ட் மாதம் வந்து அறிவிப்பை வெளியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க டிஆர்பி. ஆனால் நமக்கு நவம்பர் மாதம் வந்து எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படி பார்க்கும்போது அறுபது நாட்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது ஆகஸ்ட்டு ப்ளஸ் நவம்பர் இடைப்பட்ட காலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அறுபது நாட்கள் இருக்குது. இந்த அறுபது நாட்களில் அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமா தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். படிக்கலாம், பட் ரிவிஷன் பண்ண முடியுமா, ப்ராப்பராக வந்து டெஸ்ட் அட்டன் முடியும் அட்டன் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கிடைக்காது. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது மட்டும்தான் முட்டுக்கட்டையாக வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து நிற்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்குது, குழந்தைய பார்க்கணும், ஃபேமிலியில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதையெல்லாம் தாண்டி தன்னோட கஷ்டத்தில் எவன் ஒருத்தன் தனக்கான கனவுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த சொசைட்டியில் இந்த உலகத்தில் வெற்றியாளராக மாறிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை எல்லாம் தாண்டி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து முழுமையாக வெற்றியாளராக மாற போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நெகட்டிவிட்டியாக வந்து பேசுவாங்க. பட் அதை எதையுமே வந்து நம்ம காதில் வாங்கக்கூடாது. நமக்கான வேலையை நம்ம மட்டும்தான் பார்க்கணும். ஸோ உங்களுக்கான வேலையை நீங்கள் பார்க்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம அகாடமியில் வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போய்கிட்டு இருக்கு. எல்லா பாடத்துக்குமே வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போய்கிட்டு இருக்கு. இதில் என்ன கவர் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது ஃபவுண்டேஷன் பொறுத்த மட்டும் அடிப்படையான பயிற்சி எல்லாமே வந்து கவர் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தமிழ் பாடம் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் பாடம் எல்லாமே கவர் ஆகும். மேக்ஸ் அப்படின்னா tenth plus one plus two maths எல்லாமே கவர் ஆகும். இது போக பாடத்தின் சம்மந்தப்பட்ட அடிப்படையான எல்லாமே வந்து கவர் ஆகும். இது வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைம் டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். இந்த ப்ரைம் டெஸ்ட்டில் வந்து என்ன கவர் ஆகும் அப்படின்னா புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இது எல்லாமே சேர்த்து ப்ரைம் டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். இதுக்கப்புறமா என்ன அப்டேட் ஆகும் அப்படின்னா இலைட் டெஸ்ட்டு. இலைட் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் model test, full model test. இது ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து ஃபவுண்டேஷன் முடிச்சிட்டீங்க அப்படின்னா அடிப்படையான நாலேஜ் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட்டாக இருக்கும். இதுக்கப்புறமா வந்து ப்ரைம் டெஸ்ட்டை வந்து நீங்கள் ப்ராப்பராக அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா டிகிரி லெவல் எல்லா அப்டேட்டுமே வந்து உங்களுக்கு நல்ல நாலேஜாக இருக்கும். இதுக்கப்புறமா இலைட் டெஸ்ட்டை வந்து போட்டு பார்க்கிங்க அப்படின்னா ஒரு டாப்பிக்கில் ஒரு யூனிட்டில் மேஜர்லேருந்து எப்படி கொஷின் கேட்காங்க, சைக்காலஜிலேருந்து எப்படி கொஷின் கேட்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து எப்படி எப்படி கொஷின் கேட்காங்க, ஒரு கொஸ்டினை நம்ம எப்படி அட்டன் பண்ணுறோம், த்ரீ ஹவர்ஸில் ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், டைம் மேனேஜ்மெண்ட் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இந்த ப்ராக்டிஸ் எல்லாமே வந்து நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபவுண்டேஷன், ப்ரைம், இலைட் இந்த மூணுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அது மட்டும் இல்லாமல் நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், சிலபஸ் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் என்ன படிக்கணும், எதை படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிளியர் மைண்டு கிடைக்கும். அதே மாதிரி சிலபஸை தாண்டி ஒரு காலமும் படிக்க வேண்டாம். சிலபஸில் உள்ள டாப்பிக்கை மட்டும் நல்லா படித்தா போதும். அதே மாதிரி பல புக்கை நீங்கள் வந்து படிக்க வேண்டாம், ஒரே புக்கை பல டைம் படித்தா போதுமானது. இது வந்து சிலபஸ். ரெண்டாவது previous year question. Previous year கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் முந்தைய வருடத்தில் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, வரக்கூடிய வருடத்தில் வருடத்தில் வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலேஜ் கிடைக்கும். அதனால ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படையான தகவல். எல்லாருக்குமே வந்து எல்லாமே தெரியாது. நீங்கள் ஸ்கூலில் வேலை பார்க்கலாம், வேலை பார்க்காம இருக்கலாம், எக்ஸட்ரா. அதையெல்லாம் தாண்டி யார் ஒருத்தர் ரிப்பீட்டடாக வந்து தெரிஞ்சதையும் நல்லா படிக்காங்களோ அவங்க தான் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் மட்டும் படித்தா போதும். அதே மாதிரி syllabus wise U G P G reference இந்த மூணையுமே வந்து மேட்ச் பண்ணி படிக்கணும். அதை விட்டுட்டு இன்றைக்கி நான் இதை படிப்பேன், ஒரு வாரத்துக்கு அப்புறமா அதை படிப்பேன் அப்படின்னா முன்னக்கூட்டி படிச்சது வந்து மறந்து போயிடும். அதனால படித்த உடனே வந்து அடுத்து நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் தான். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவரை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதன் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைமில் இப்போ சம்மர் ஹாலிடேஸு எல்லாருமே வீட்டில் தான் இருப்போம், வீட்டில் இருக்கலாம், இல்லைனா ஸ்கூலுக்கு வந்து வேலை போயிட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைமில் டெய்லியுமே வந்து ஒரு one hour two hour three hour time spend பண்ணி படிக்கிங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? இது எல்லாமே யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அப்படி இல்லை நான் வந்து படிக்க மாட்டேன், எந்த விதமான எஃபர்ட்டும் போட மாட்டேன், டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியாது. ஓகே, நீங்கள் வெற்றி அடைஞ்சாலும் நீங்கள் மட்டும்தான் ரீசன், உங்களுக்கு மார்க் வரல அப்படின்னாலும் நீங்கள் மட்டும்தான் ரீசன்ஸ். ஓகே, இதை வந்து நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய எல்லா பாடத்து ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து கவனமாக வந்து கவனத்தில் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் டெஸ்ட்டு, இலை டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே அடிப்படை, அதுக்கு எந்த விதமான மெட்டீரியலுமே வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண மாட்டோம். பட் பிரைம் டெஸ்ட் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே அந்தந்த குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை முறையாக நீங்கள் வந்து பயன்படுத்தணும். இனி வரக்கூடிய நாட்களில் இது வரைக்கும் எப்படியோ, பட் இனி வரக்கூடிய நாட்களில் கரெக்டாக அட்டன் பண்ணுங்கள், மார்க்கை வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக வரக்கூடியவங்க அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு உண்மையிலேயுமே கனவு இருக்குது அப்படின்னா நான் சொன்னதுபடி மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து ஈஸியாக நல்ல மார்க் எடுக்கலாம். ஓகேவா? ஆல்ரெடி அட்மிஷன் வந்து நம்ம அகாடமியில் போயிட்டு இருக்கு. புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் Tamil medium and English medium ரெண்டுக்குமே மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லா பாடத்துக்குமே வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி என்ன டீட்டெயிலாக கேட்டு ஈஸியாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிஆர்பி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஓகேவா? இந்த வீடியோ தொகுப்பை பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், அது மட்டும் இல்லாமல் பிஎட் ஸ்டூடெண்ட்டு, எம்எட் ஸ்டூடெண்ட்டு இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை எல்லாத்துக்குமே வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.